விதைக்க தெரிந்த ஒருவன் விதைகளை எடுத்துக்கொண்டு விதைக்க புறப்பட்டான் சில விதைகள் விழுந்தன அவசரம் நான் விதைகள் என்பது என் தமிழ் உறவுகளே வரும் விதைகளை சொல்லவில்லை நம் வாழ்க்கையை சொல்கிறது நம் வாழ்நாட்களை சொல்கிறது நம் எண்ணங்களை சொல்கிறது என்று நான் விதைக்க தெரிந்த ஒருவன் விதைகளை எடுத்துக்கொண்டு விதைக்க புறப்பட்டான் வழியில் சில விதைகள் விழுந்தன பறவைகள் பட்சித்தன சில விதைகள் பாறையில் விழுந்தன பாறையில் மண் ஆழம் இல்லாத காரணத்தினால் முளைத்தன வெயில் பட்டு கருகின இதெல்லாம் என்ன மண் ஆழம் பாறை நிலத்திலே உங்கள் எண்ணங்களை உங்கள் வாழ்க்கையை விதைத்து விடாதீர்கள் கையில் பட்டால் கருகி போகும் வழியில் சிந்தி விடாதீர்கள் பட்சிகள் பட்சித்து போகும் அடுத்து சொல்லுது பாருங்க சில விதைகள் முட்களில் விழுந்தன முள் நெருக்கடித்து அது ஒன்றும் சில விதைகள் நல்ல நிலங்களில் விழுந்தன அவை முப்பதாகவும் அறுபதாகவும் நூறாகவும் போதம் அளித்தன காது இருக்கின்றவர்கள் கேட்க கடவீர்கள் அடையப்பா எந்த மதமா இருந்தாலும் போட்டுங்க எனக்கான விஷயம் கிடைச்சதா எனக்கான பருக்க கிடைக்குதா டோன்ட் வேஸ்ட் யுவர் டைம் டோன்ட் வேஸ்ட் யுவர் எனர்ஜி டோன்ட் வேஸ்ட் யுவர் நாலேஜ் டோன்ட் வேஸ்ட் யுவர் டைம் நேரத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க சக்தி நிலையை வேஸ்ட் பண்ணாதீங்க யாரும் இப்படி முறைச்சு பார்க்காதீங்க முறைச்சு பார்த்துக்கிறதுனால உங்களுடைய சக்தி நிலை வீணாகும்